கம்மிங் வீடியோக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இவ்வளோ நாள் ஏன்டா இப்படி வந்துட்டு காமிக்காமல் போயிட்டீங்க, இப்போயாவது காமிச்சிங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. யாருன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா யோசித்த மணிக்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உன் ஃப்ரெண்டு ரம்யா பேச்சை கேட்டுக்கிட்டு நீ இந்த பரிகாரத்தை பண்ணாமல் இருந்தேன்னு வச்சுக்கோ, உன் அத்தையோட உயிரை யாராலையும் காப்பாற்றவே முடியாது, இது சத்தியம் சத்தியம் சத்தியம்னு சொல்லிட்டு அப்படியே டுபாக்கூர் சாமி வந்துட்டு அள்ளி விட்டுருப்பார் இல்லையா, அதையே தீபா யோசித்த மணிக்கு இருக்காங்க. இல்லை விடமாட்டேன், நான் விடமாட்டேன், அத்தையை சாக விடமாட்டேன், நான் காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் இவங்க தானே பிரம்மரு, அப்படியே வந்துட்டு உயிர்ப்பிச்சிருவாங்க, நீ வேற ஏன் தீபா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதை கேட்டுட்டு மீனாட்சி அங்கே வர்றாங்க. தீபா என்ன தீபா யோசனையில் இருக்க, என்ன பரிகாரம், என்னதை காப்பாற்றிடுவேன், எனக்கு ஒன்றும் புரியலவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியே சொன்னேன், அப்படிலாம் எதுவும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு மழுப்புறாங்க. இங்கே பார் தீபா, நான் நல்லா தான் கேட்டேன், நீ தான் ஏதோ இப்போ உழம்பிட்டு இருந்தையே, அத்தையை நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு தெரியுது, ஏதோ பரிகாரம் அது இதுன்னு சொன்ன, என்ன பரிகாரம், என்ன பண்ண போற அப்படின்னு கேட்க ரம்யா சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதை வந்துட்டு யோசித்து பார்க்குறாங்க. தீபா இப்போதைக்கு இதை யாருக்கிட்டையுமே சொல்லாத, அப்போ தான் அந்த பரிகாரத்துக்கு நல்ல பலன் கிடைக்கும், நீ வந்துட்டு யோசித்து முடிவெடுத்து சொல்லு, நம்ம பரிகாரம் பண்ணுறதுக்கு போகலாம், உனக்காக அந்த கயிறை பிடிச்சிட்டு இருக்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. அதை வந்துட்டு தீபா யோசித்தமானக்கே வந்துட்டு அப்படிலாம் எதுவும் இல்லையேக்கா, நான் வந்துட்டு சும்மா ஏதோ ஒன்று யோசித்தமான இருந்தேன், ஏதாவது உளறி இருப்பேன், அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்ல, தீபா நீ என்கிட்ட சொல்லாமல் ஏதோ மறைக்கிற, அது மட்டும் நல்லா தெரியுது, ஆனால் நான் இப்பயும் அதை தான் சொல்கிறேன் தீபா, தாலி எடுத்து கழுத்தில் போட்டுக்கோ, கார்த்திக் சொல்லி போட சொல்லு, தாலி இல்லாமல் இருக்கிறது உனக்கு மட்டும் கிடையாது, கார்த்திக்குமே ஆபத்து தான், நான் கனவுல கண்டது பளிச்சிருமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தீபா, நீ பத்திரமா இரு, வெளியில் போகாதன்னு சொன்னேன், அதை மீறி நீ எங்கோ போயிட்டு வந்திருக்க, ஆனால் நீ சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற புரியுது, ஆனால் பார்த்து இரு தீபா அப்படின்னு சொல்ல, அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அத்தைக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சர்ஜரிலாம் முடிஞ்சிருச்சு, ஆனால் அத்தைக்கு இன்னும் அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல தீபா வந்துட்டு வருத்தப்படுறாங்க. கவலைப்படாத தீபா, நம்ம எல்லாரோட வேண்டுதலும் கண்டிப்பாக அத்தை வந்துட்டு காப்பாற்றிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சைடில் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. டாக்டர்கிட்ட வந்துட்டு கார்த்தி பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. சார் இப்போ எப்படி அம்மா ஓகேவா, அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. ஏன்டா இத்தனை 3 நாள் எபிசோடில் கார்த்தியை காமிக்காமல் இருந்தீங்க, இப்போ தான்டா வந்துட்டு நிம்மதியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஹீரோ ஹீரோயினி வந்துட்டு சீனில் கார்த்திகாண்டு தான் முக்கால்வாசி பேர் வந்துட்டு இந்த சீரியலே பார்க்குறாங்க. அதில் நம்ம ஹீரோ கார்த்தியவே காட்டலாட்டினா எப்படி, ஒரு 2 சீன்லையாவது காமிங்க, அப்போ தான் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. யார் யார் சார் வந்து கார்த்தியெல்லாம் மிஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ வந்துட்டு டாக்டர் சொல்கிறாங்க, சார் நான் தான் சொன்னேன்ல சர்ஜரிக்கு அப்புறமும் 20% தான் உங்கள் அம்மா உயிர் பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வந்துட்டு புதுசாக கேட்குறீங்களே, அது மட்டும் கிடையாது, 3 குண்டு அவங்க அம்மா உடம்புல பாஞ்சிருக்கு, 3 குண்டையுமே கஷ்டப்பட்டு நாங்கள் ரிமூவ் பண்ணியிருக்கோம், அது வந்துட்டு எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதை மேலேயும் அவங்க வந்துட்டு உயிரோட வர்றது அந்த கடவுள் கையில் தான் இருக்குது, நாங்கள் எங்களால் முடிஞ்ச எல்லா இதையுமே ட்ரீட்மெண்ட்டையும் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல, என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, உண்மைதான் கார்த்தி, அது மட்டும் கிடையாது, வயிற்றுல வந்துட்டு 2 குண்டு பட்டிருக்கு, வயிற்றுல 2 குண்டு பட்டு பொழைச்சதா வந்துட்டு இப்போ வரைக்கும் யாருமே கிடையாது, ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் தான் உங்கள் அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்போ அப்படியே வந்துட்டு அவரோட கண்ணை பார்க்கணுமே, அப்படியே ரெட்டிஷாக இருக்குது, இப்படி ஃபீல் பண்ணுறீங்களே கார்த்தி அப்படின்ற மாதிரி இருக்குது. இதே மாதிரி சீன்லாம் வந்துட்டு தீபா ஒரு மாதிரி கஷ்டத்தில் இருக்க, கார்த்தி வந்துட்டு தீபாக்காக ஃபீல் பண்ணி இந்த மாதிரிலாம் சீன் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்? ஏன்னா அம்மா பையன் சென்டிமெண்டல் அது ஓகே தான், ஆனால் ஹீரோ வந்துட்டு ஹீரோயினிக்காக துடிச்சு இப்படிலாம் பண்ணுறத பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. இதெல்லாம் வந்துட்டு ஃபியூச்சரில் கொண்டு வந்தால் இன்னும் சூப்பராக தான் இருக்கும். ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங்கை நல்லா அதிகரிக்கிற மாதிரி. அதுக்குள்ளேயும் நம்ம தீபாவை ஆத்தோட அனுப்ப வந்துட்டு ரம்யா பிளான் பண்ணிட்டாங்க. இங்கிட்டு வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது சார், கண்டிப்பாக எங்கள் அம்மா பொழைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இப்போதைக்கு எமர்ஜென்சியில் வச்சுருக்கோம், பொறுத்து தான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுற கார்த்தி ஃபீல் பண்ணிகிட்டே வெளியில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. இனி வர சீன்ஸில் வந்துட்டு அந்த பரிகாரம் தான் வந்துட்டு ஓடுற மாதிரி இருக்கும். தீபா வந்துட்டு ரம்யா கிட்ட நம்பி அந்த கயிறை கொடுக்க, பட் ரம்யா வந்துட்டு தீபாவோட ட்ரஸ்ட்டுக்கு வந்துட்டு தகுதி இல்லாதவங்க இல்லையா, கயிறை விட்டு தீபா வந்துட்டு எப்படியோ ஒரு சிக்கலில் வந்துட்டு சிக்க போகிறாங்க. அதை எப்படி மேற்கொண்டு வெளியில் வர்றாங்களான்னு தான் இருக்கும். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.